வணக்கம் உறவுகளே, இது நமது வளம் வலையொலிங்க. பாருங்கள், இன்றைக்கி நம்ம எட்டயபுரம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து காலையில் ஒரு 7, 8:30க்கு மேலே எடுத்ததுங்க. பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குது சந்தை. கொஞ்சம் இந்த இடத்துல எப்போவுமே 8 மணிக்கு மேலெலாம் நல்லா கூட்டம் இருக்குங்க. சில்லறை வியாபாரிகள் வரும் அதிகமாக இங்கனக்குள்ளே தான் வாங்கிட்டு இருப்பாங்க. பொட்டு குட்டிகள் அதிகமாக இந்த இடத்துல தான் வரும். அதனால இந்த இடத்துல வருங்க. நீங்கள் எப்போவுமே ஆடுகள் வாங்க வரும்போது நல்லா கவனிக்கணுங்க. ஏன்னா இப்போ மழை நேரங்கள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மழை கம்மியாக இருந்தாலுமேவும் நோய் மேலாண்மை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடணும். நோய்கள் இருக்குது ஆடுகளுக்கு, அதனால சில ஒரு இறப்பு ஏற்படும். அதனால் பார்த்து ஆடுகள் வாங்கணுங்க. வாங்க சந்தைக்குள்ளே நம்ம எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத வீடியோ பார்ப்போம். பாருங்கள், இதெல்லாம் நல்லா வளர்ப்பு குட்டி தாங்க. இப்போ வர்ற குட்டிகள் எல்லாமே 12 கிலோ இருக்கும், 10 கிலோ இருக்கும். ஏன்னா கிடையில் உள்ள ஆடுகளை வந்து கழிக்கும்போது மொத்தமாக தான் கழிக்க பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா மழை நேரங்களில் பெட்டை ஆடுகளை வளர்க்குறது கஷ்டம். அதனால் சொல்லுதாங்க. இதெல்லாம் 13,500 சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. நம்ம அனுசரித்து கொடுப்பாங்க. பாருங்கள், இந்த குட்டிகளும் பாருங்கள், இதையும் 13,500 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இன்னொரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஆள் வந்திருக்காங்க போட போட்டு
ஆனால் இதையும் நம்ம அனுசரித்து வாங்கிக்கலாங்க. ஏன் அப்படின்னா சில ஆடுகளை முடிஞ்ச விலையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால நம்ம சொல்லலை.
ஆள் வந்துட்டு
ஆனால் இன்றைக்கி வந்து விலை கொஞ்சம் சௌரியமாக இருந்துச்சு. காலையில் மட்டும்தான் கொஞ்சம் விலை ஏற்றமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆடுகள் நிறையா போகாமல் கிடந்துச்சுங்க. அதெல்லாம் ரேட்டு கம்மியாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. அதனால் பாருங்கள், இதெல்லாம் 14 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் 14 சொல்லி நம்ம அதுக்குள்ளே முடிச்சுக்கலாங்க. உங்களுக்கு இதெல்லாம் 12,500 வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். ஆமாம், நல்ல ரேட்டு தான். அது இந்த 13க்குள்ளேயே முடிஞ்சிடும். இன்றைக்கி சந்தை நிலவரம் அதாங்க. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் குட்டிகள் நல்ல தரமான குட்டி, ஒரிஜினல் குட்டிங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச சப்ஸ்கிரைபர், நம்ம ஆடுகள் அண்ணனோட சப்ஸ்கிரைபர், நமக்கு ரொம்ப வேண்டியவர் தான். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. இது வந்து 13,300க்கு முடிஞ்சிச்சுங்க. நல்ல குட்டிங்க, ஒரிஜினல் தரங்க.
என்ன எங்கிட்டு ஃபங்க்ஷன் போயிட்டீங்களா?
சில பேர் காசு அதிகம் கொடுத்தாலும் ஜாதி பார்த்து எடுப்பாங்க. அதில் அவங்களும் கெட்டிக்காரங்கங்க. பாருங்கள், இதுவும் பாருங்கள், நல்ல குட்டி தான். ஆமாம், இதெல்லாம் 13 அந்த தரத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குட்டி பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் அழுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா கொஞ்சம் சவுதி இருக்கிறதுனால மழை பெஞ்சிருந்தால் அந்த அழுக்கு இருக்கும். அதனால தான் அப்படி இருக்குது குட்டிகள். பாருங்கள், இதுவும் நல்ல குட்டிங்க. இதெல்லாம் 15 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் 13க்கு முடிஞ்சிருக்குங்க. ஆமாம், ஆனால் குட்டிகள் பாருங்கள், எல்லாமே நல்லா தரமாக இருந்துச்சு. நம்ம நைட் நேரத்தில் இருந்தோம். ஏன் அப்படின்னா இப்போ சந்தையில் போட்டி அதிகமாகவே இருக்குங்க. காலையில் நீங்கள் சீக்கிரமாக வந்தால் மட்டும்தான் ஆடுகள் நல்ல குட்டிகள் ஜாதி ஒரிஜினல் ஜாதி கொண்டுறவங்ககிட்ட எடுக்க முடியும். பாருங்கள், இதெல்லாம் பெட்டை ஆடு தாங்க. ஒரு ஆடு 15 ரூபா கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம எந்த வியாபாரியுமே சொல்லுவாங்க, நம்ம உடனே இந்த விலை இப்படி தான் இருக்குது அப்படின்னு நம்ம யாருமே நினைக்க வேண்டாம். ஆனால் உங்களுக்கு மதிக்க தெரிஞ்சிருந்த அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த மதிப்பு தெரிஞ்சுக்கணுங்க. ஆனால் நம்ம இதை வந்து ஒரு 10 அந்த தரத்துலேயே கேட்டு பார்க்கலாம். ஏன்னா பல் சேர்ந்த ஆடுகள் தான்.
பாருங்கள், இதுவும் குட்டி, நல்ல குட்டி. பாருங்கள், நமக்கு தெரிஞ்ச வியாபாரி தான். ஆமாம், நல்லா நம்மளை எப்போவுமே வாங்க சொல்லுவாங்க, நம்மளும் பார்த்து வாங்குவோங்க. இவங்களுக்கு இதெல்லாம் குட்டி வந்து இவங்க குட்டியெல்லாம் ரொம்ப நேரமாக போகாமல் இருந்துச்சு, நம்ம தான் முடிச்சு கொடுத்தோம். ஆனால் விலை வந்து சொல்லக்கூடாதுன்ட்டாங்க, அதனால் நம்ம சொல்லலைங்க. பாருங்கள், இதெல்லாம் வெளிச்சி மயிலம்பாடி கிடக்கு. இதெல்லாம் பெட்டை ஆடுகள். பாருங்கள், இதெல்லாம் பல் சேர்ந்த ஆடுகள் தான். இதெல்லாம் பாருங்கள், கிடாய் கொஞ்சம் மெலிஞ்சிருக்குங்க. பாருங்கள், இதுவும் பெட்டை ஆடுகள் தான். இதெல்லாம் 10 ரூபா 9 ரூபா கிரையம். அந்த தரத்தில் கேட்டால் கொடுத்துருவாங்க. பாருங்கள், இதுவும் பெட்டை ஆடுகள் தாங்க. அந்த செம்பரியெல்லாம் விற்று முடிச்சதுக்கப்புறம் இதை வியாபாரம் பண்ணுவாங்கங்க. பாருங்கள், இதுவும் மயிலம்பாடி குட்டி தாங்க. இது 12,500க்கு முடிஞ்சுங்க. நமக்கு தெரிஞ்ச வியாபாரி தான். நல்ல குட்டி, தரம் நல்லா பெருசாக இருந்துச்சு. குட்டி நல்லா அவங்களுக்கு ஒரிஜினல் ஜாதி, இவங்களும் ஒரிஜினல் ஜாதி தான் கொண்டு வருவாங்க. 1 2 வந்து நாடு கிடக்குங்க. எந்த இதுலனாலுமே எல்லா பட்டியிலுமே நாட்டுக்குட்டியும் 1 2 இருக்கும். அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. ஆனாலும் அதில் நம்ம லாபம் அதிகமாக பார்க்கலாம். ஜாதி குட்டி சில பேர் அது பக்ரீத்துக்கு வளர்த்து விற்கலாம். இப்போ பக்ரீத்துக்கு நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே 20 கிலோவுக்கு மேலே கொடுங்க, 20 கிலோவுக்கு மேலே கொடுங்க. ஆனால் இப்போ அவ்வளோக்குள்ளே கிடைக்காதுங்க. அதனால நம்ம கொஞ்சம் ஓரளவு தரமான குட்டிகளை பார்த்து நம்ம எடுத்து வளர்க்கணுங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்ல ஒரு தரமான குட்டிங்க. இதெல்லாம் தாராளமாக ஒரு 27 28 கிலோ உயிரடைக்கி இருக்குங்க. ஆமாம், ஆனால் ஒரு குட்டி ஒன்று 15 ரூபா கிரைன்னு சொன்னாங்க. நம்ம அனுசரித்து வாங்கிக்கலாங்க. கேட்டாங்கன்னா கொடுத்துருவாங்க. ஆனால் நல்லா வளர்த்துருக்காங்க. இது பாருங்கள், நல்லா பொட்டு வெளிச்சிங்க, தரமான குட்டிங்க. அதில் பாருங்கள், அந்த பெரிய கொம்பாக இருக்கிறதெல்லாம் சரி வெயிட் இருக்குங்க. இப்போயே அறுத்தாலும் 25 கிலோ கறி தாராளமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு தரமான கிடாயிங்க. ஆமாங்க, இதெல்லாம் பக்ரீத்துக்கு பல்லே போடலைங்க. இதெல்லாம் குட்டி ஒன்று 14 15 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இதுவும் நமக்கு தெரிஞ்ச சப்ஸ்கிரைபர் தான். ஆமாம், அந்த குட்டியெல்லாம் 12,500க்கு முடிஞ்சிச்சுங்க. இது பாருங்கள், பொட்டு கிடாயி, நல்ல ஒரிஜினல் ஜாதி தாங்க. வேம்பூர் பொட்டுன்னு சொல்லுவாங்க. நல்ல காப்பி கலர் நல்லா ஏறி இருக்கு. இதையும் ஒரு குட்டி 14 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இதெல்லாம் நாட்டுக்குட்டி. ஆமாம், இது வந்து கர்நாடகா ப்ரீடும் கிடக்கு, நம்ம நாட்டு ப்ரீடும் கிடக்குங்க. ஆமாம், ஒரு குட்டி ஒன்று 18 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம பார்த்து கேட்டுக்கலாம். எப்போவுமே நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடும்போது எல்லார்ட்டையும் ஒவ்வொரு விலை சொல்லுவாங்க. எல்லார்ட்டையும் சொல்லவும் மாட்டாங்க, சில பேர்கிட்ட சொல்லுவாங்க. அதனால் அந்த வீடியோவில் இவ்வளோ விலை இருந்துச்சு, இந்த வீடியோவில் இவ்வளோ விலை சொல்லுதீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அது அவங்ககிட்ட தான் கேட்கணும், நீங்கள் எவ்வளோ சொன்னீங்கன்னு. அதனால் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இவ்வளோ செலவு பண்ணி டெய்லி வந்து உடல் உழைப்பை போட்டு நேரத்தை விரயம் பண்ணி நம்ம இவ்வளோ வீடியோ எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆடெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் 11 ரூபா கரையம், 12 ரூபா கரையம். ஆடுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது பாருங்கள், குட்டிகள் அழுக்கு ஆனாலும் நல்ல குட்டிங்க, தரமாக இருக்குது பாருங்கள். சூப்பர் குட்டி.
இதெல்லாம் 13 கிட்ட முடிஞ்சிச்சுங்க. இதெல்லாம் பொட்டு குட்டிங்க, நல்ல குட்டிகள். நம்ம 12 ரூபா கரையத்துக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், ஆனால் அவங்க கொடுத்துற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் நல்ல குட்டிகள் 12 ரூபா கரையத்துக்கு முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இதெல்லாம் 12 தான் முடிஞ்சிச்சு. ஆனால் பாருங்கள், எல்லாமே உயிரடைக்கு உங்களுக்கு 13 கிலோ 14 கிலோ தாராளமாக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் கிழட்டாடுகள், நல்லா ஆனால் கடையில் இருந்த ஆடுகள். ஆமாம், 20 ரூபா அந்த மாதிரி கரையத்தில், 18 அந்த மாதிரி கரையத்துலேயே நம்ம வாங்கிக்கிடலாம். ஆனால் நல்ல பெருவெட்டு ஆடுகள். இந்த மாதிரி ஆடுகள்லாம் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அதை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. பாருங்கள், இது பெட்டை ஆடுங்க. காலையில் வந்தோடனே முடிச்சு போட்ட ஆடுங்க. நல்ல உயரமான ஆடு. இந்த மாதிரி ஆடுகள் வளர்த்திங்கன்னா உங்களுக்கு லாபம் இருக்குங்க. குட்டிகள் நல்ல தரமாக இறங்குங்க இந்த மாதிரி குட்டி ஆடுகளில். இது பாருங்கள், மயிலம்பாடி குட்டி தான். ஆமாங்க, யாருக்கும் ஆடு வேணும்னா நம்ம சேனலை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நாங்கள் வாரம் வாரம் சந்தைக்கு வருவோம், கண்டிப்பாக வாங்கி கொடுப்போங்க. இதெல்லாம் 12,500க்கு முடிஞ்சிச்சுங்க. நிறையா இன்றைக்கி வந்து வியாபாரிகள் அதிகமாக வரல. அதனால் குட்டிகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகவே தான் போச்சு, சேல்ஸ் ஆச்சு நிறையா குட்டிகள். ஏன்னா இந்த ஈத்து டைம்ங்கிறதுனால குட்டிகள் நிறைய போகலைங்க. இதெல்லாம் 15 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம அனுசரித்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. ஆனால் ஒரிஜினல் விலையை சொல்லலை. ஆனால் நம்ம ஏற்றி தான் சொல்லுதோம். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில வீடியோவுக்கு நம்ம எப்படி சொல்கிறோம்னு நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் சப்ஸ்கிரைபரும். ஏன் அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணது தான் பெருசுன்னு நினைக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு சந்தை நிலவரத்தை நீங்கள் வீட்டில் இருந்தே பார்க்கலாம். அதனால தான் நம்ம யூடியூப்பில் இப்படி சொல்கிறோம். அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்ல குட்டிங்க. 11,800க்கு முடிஞ்சுங்க. இது பாருங்கள், நமக்கு தெரிஞ்சவங்க தான். இந்த வியாபாரி எப்போவுமே ஆடுகள் நிறைய கொண்டு வருவார். ஆனால் நம்பிக்கையான வியாபாரி. நம்மக்கிட்ட வந்தால் நல்ல குட்டி கிடைக்கணும் அப்படிம்பாரு. அதே மாதிரி குட்டி நல்ல தரமான குட்டிகளை எடுத்து கொடுப்பாரு. பண்ணை வளர்ப்புக்கு தரமாக இருக்குங்க. சரியான குட்டிகளுங்க. பாருங்கள், இது அதில் உள்ள ஒரு கடாய் தான். கொஞ்சம் இதாக வாடலாக இருக்குது. ஆமாம், இந்த குட்டியை ஒரு 1000 ரூபா கொடுத்தாலே நீங்கள் எட்டு போய்க்கலாம் அப்படின்றவார். ஏன்னா ரொம்ப நல்ல வியாபாரி.